தக்கோலத்திலிருந்து என் ஜெயநாதன் ஐயா அவர்கள் அவரும் பாடுவோர் பாடலாம் நிகழ்ச்சியிலே தொடர்ந்து இணைந்து கொள்கின்றார். வாருங்கள் ஐயா, என்று என்ன பாடல்?
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
படம் மாயா பஜார். பாடல் தஞ்சை டி என் ராமையாதாஸ். பாடியவர் திருச்சி லோகநாதன். கல்யாண சமையல் சாதம் எனும் பாடலை பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஆஹா ஆஹா ஆஹா, கல்யாண சமையல் சாதம். ஆஹா ஆஹா ஆஹா, கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். ஆஹா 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 ஆஹா. அந்தார பஜ்ஜி அங்கே, சுந்தார சொஜ்ஜி இங்கே. அந்தார பஜ்ஜி அங்கே, சுந்தார சொஜ்ஜி இங்கே, சந்தோஷம் மீறி பொங்க. ஆஹா ஆஹா ஆஹா, இதுவே எனக்கு திங்க. ஆஹா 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 ஆஹா. கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். ஆஹா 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 ஆஹா. புளியோதரையின் சோறு வெகு பொருத்தமாய் சாம்பாரு. புளியோதரையின் சோறு வெகு பொருத்தமாய் சாம்பாரு. பூரி கிழங்கு பாரு. ஆஹா ஆஹா ஆஹா, இதுவே எனக்கு ஜோறு. ஆஹா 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 ஆஹா. கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். ஆஹா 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 ஆஹா. ஜோரான பேணி லட்டு, சுவையான சீனி புட்டு. ஜோரான பேணி லட்டு, சுவையான சீனி புட்டு, ஏராளமான தட்டு. ஆஹா ஆஹா ஆஹா, இனி இஷ்டம் போல வெட்டு. ஆஹா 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 ஆஹா. கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். ஆஹா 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 ஆஹா. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர்.
அருமை அருமை. கல்யாண வீட்டுக்கே அழைத்து சென்று விட்டார் எல்லோரையும். அருமையாக இருந்தது ஐயா. அறுசுவை உணவு போலவே உங்களுடைய பாடலும் சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பிங்கள் ஐயா. நன்றி, வணக்கம். ஆம், அவர் தக்கோலத்திலிருந்து செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அடைந்திருந்தார். வாழ்த்துக்கள் ஐயா.
நடை போடு.